ஆயிரம் ரூபாய் கடன் தந்த நண்பருக்கு சுமார் ஒரு கோடி ரூபாய் வழங்கிய காய்கறி விற்பனையாளர். ராஜஸ்தான் மாநிலம் கோட்புட்லி பகுதியைச் சேர்ந்தவர் காய்கறி வியாபாரி அமித் சோஹைத்ரா. இவர் கடந்த வாரம் தனது நண்பரிடமிருந்து ஆயிரம் ரூபாய் பணத்தை கடனாக பெற்றுள்ளார். பின்னர் வேலை நிமித்தமாக அவர் பஞ்சாப் சென்றுள்ளார். அங்கு அப்பணத்தை கொண்டு Punjab State Lotteries Deepavali bumper two thousand twenty five டிராவில் பதினோரு கோடி ரூபாய்க்கான லாட்டரி சீட் இரண்டை வாங்கியுள்ளார். முப்பத்தி இரண்டு வயதான அமித் சோஹித்ராவின் இந்த நாள் வரையிலான கஷ்டங்கள் அனைத்தும் ஒரே இரவில் மாறியது. குடும்பத்திற்கு தினசரி மூன்று வேளை உணவு அளிக்கவே கஷ்டப்பட்டு வந்த அமித் ஒரே இரவில் பதினோரு கோடி ரூபாய்க்கு அதிபதியானார். ஒரே நாளில் அவரது வாழ்க்கை தலைகீழாக மாறியது. அவர் வாங்கிய ஐநூறு ரூபாய் மதிப்பிலான இரண்டு லாட்டரி சீட்டுகளில் ஒன்றில் பதினோரு கோடி ரூபாய் விழுந்தது. ஆனால் அவரது மற்றொரு லாட்டரி சீட்டுக்கும் ஆயிரம் ரூபாய் பரிசு விழுந்துள்ளது. கொஞ்ச நெஞ்ச அதிர்ஷ்டமும் பிசிறு தட்டாமல் அமித்துக்கு பணத்தை அள்ளி வழங்கியுள்ளது. அதனையடுத்து பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக அமித் தனது ஆதாரங்களை அரசிடம் ஒப்படைத்துள்ளார். பின்னர் செய்தியாளர்கள் அவரை பேட்டி எடுத்தனர். அப்போது அவர், என் வாழ்நாள் கஷ்டங்கள் எல்லாம் பறந்து போயிற்று. இனி என் குடும்பம் கஷ்டப்படாது. எனக்கு வேண்டிய போது ஆயிரம் ரூபாய் கடன் தந்து உதவிய நண்பர்களின் மகள்கள் இருவருக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் தரவுள்ளேன் என தெரிவித்தார். தான் பதினோரு கோடி ரூபாய்க்கு அதிபதியாகியும் தனக்கு உதவிய நண்பரை கைவிடாமல் அவருக்கும் பகிர்ந்தளித்த அமித்தின் நல்ல உள்ளத்தை ராஜஸ்தான் மக்கள் பாராட்டி வருகின்றனர். இவரது நன்றி உணர்வுக்கு சமூக வலைதளவாசிகள் மிகுந்த பாராட்டுகளை தெரிவித்து இருக்கின்றனர்.